எந்த ஆர்ப்பாட்டமோ ஆவேசமோ இல்லாம அவர் கொலை செய்பவரா இருக்கிறாரு. அதனாலதான் அந்த எழுத்துக்கள் அவ்வளவு நேர்த்தி இருக்கு அப்படின்றத கண்டுபிடிப்பாங்க. இப்ப வர்மக்கலை அந்த இடத்துக்கு போய் கேரளாவுக்கு போய் கண்டுபிடிக்கும் போது இந்த வர்மக்கலைங்கிறது நோக்கு வர்மம்ங்கிறதெல்லாம் ஒரு பழமை வாய்ந்த கலை அப்படின்னு அங்க இருக்கிற அந்த வர்மக்கலையை கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கிற கலரி பயிற்சியெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிற அவர் சொல்லுவார். அவர் வந்து மிகச்சிறந்த ஸ்டில் போட்டோகிராஃபர். மோனாலிசா தான் அந்த இதுல நடிச்சிருப்பார், அந்த கேரக்டர் அந்த சீனுக்கு நடிச்சிருப்பார். ஆஹ் அப்ப இப்படி சொல்லும்போது இவங்க இந்த சுதந்திர போராட்ட காலத்துல வெள்ளைக்காரனை எதிர்க்கிறதுக்காக இந்த நோக்கு வர்மம்ங்கிறது ஒரு முக்கிய வர்மக்கலையா இருந்தது. அப்ப தீவிரவாத அமைப்பை சேர்ந்த நிறைய பேர் இதெல்லாம் கத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது யாரா இருக்கும் யாரா இருக்கும் யாரா இருக்கும்னு சுதந்திர போராட்ட விஷயங்களை தியாகிகளை தேடும்போது டக்குன்னு அம்புடுறவர் தான் சேனாபதி கமல். மாட்டிக்கிறார். மாட்டிக்கிறாருன்னா தெரிஞ்சுக்குவாங்க. உடனே இவர் ஒரு சுதந்திர போராட்ட தியாகி மாதிரி போய் இது வரைக்கும் நமக்கு அவர் எப்படிப்பட்டவர், சேனாபதி யாரு என்னங்கிற டீட்டெயில் இருக்காது. இதே காலகட்டத்துல கமலை தாத்தா கமலை காமிச்சிட்டு இருக்கிற அதே சமயத்துல ஃபர்ஸ்ட் சீன் லஞ்சம் வாங்குறதுக்காக குத்தி கொள்ளுவாரு. டைட்டில் மோடும். டைட்டில் முடிஞ்ச உடனே ஒரு ஆர்டிஓ ஆபீஸ் வாசல், அந்த ஆர்டிஓ ஆபீஸ் வாசல்ல இன்னொரு கமல் காசு வாங்கி லஞ்சம் வாங்கிட்டு எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு இருப்பாரு அப்படின்னு காமிச்சிருப்பாரு கமல். கான்ட்ராஸ்டா காமிச்சிருப்பாரு ரெண்டு விஷயத்தையும் சங்கர். இது மட்டும் இல்ல, அந்த அன்னைக்கு காமிச்ச ஆர்டிஓ ஆபீஸ் மாதிரி தான் இன்னைக்கு வரைக்கும் ஆர்டிஓ அலுவலகங்கள் இருக்குங்கிறது தலையில அடிச்சுக்கக்கூடிய ஒரு கேவலமான விஷயமா இருக்கு. சரி, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவருக்கு எப்படியாவது பிரேக் இன்ஸ்பெக்டர் ஆயிடணும், கவர்மெண்ட் ஜாப் வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கூரை கும்பிடு போட்டுக்கிட்டு லஞ்சம் இப்படிலாம் வாங்கிக்கிட்டு காசை வந்துட்டு அப்புறம் ஒரு ஒரு புரோக்கர் மாதிரி கமலும் கவுண்டமணியும் இருப்பாங்க. கமலும் கவுண்டமணியும் சேர்ந்து காமெடி பண்றதுங்கிறது ரொம்ப புதுசான விஷயம். எப்போதுமே அது ரொம்ப ரொம்ப ரேராக தான் நடக்கும். இந்த படத்தை அதில் கெமிஸ்ட்ரி ரொம்ப அழகாகவே ஒர்க் அவுட் ஆகிருக்கும். கமலும் கவுண்டமணியும் தெரிக்க விட்டுருப்பாங்க. ரெண்டாவது, கமலுடைய கமல் அந்த அதிகாரியினுடைய உயர் அதிகாரியினுடைய வீட்டுக்கு போய் அவங்களுக்கு பாவாடை ஜாக்கெட் தைச்சு கொடுக்கறதுலேருந்து அயன் துணி வாங்கி கொடுக்கறதுலேருந்து எல்லாம் வாங்கி கொடுக்கறதுலேருந்து அது வாங்கி கொடுக்கறதுலேருந்து இது வாங்கி கொடுக்கறதுல எல்லாம் பண்ணுவாங்க. அந்த அரசு அதிகாரியோட மனைவியாக நடிகை சுதா நடிச்சிருப்பாங்க. நான் ஏற்கனவே நான் சமீபத்தில் ஒரு படம் பார்த்துட்டு அதில் சுதா நடிச்சிருந்தாங்க. அந்த சுதா என் நண்பனோட சகோதரி அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? என் கிளாஸ்மேட் பாலாஜியினுடைய சகோதரி தான் நடிகை சுதா. அவங்க தான் அந்த அரசு அதிகாரியோட மனைவியாக நடிச்சிருப்பாங்க. அவங்களுடைய மகளா ஊர்மிளா நடிச்சிருப்பாங்க. இந்த ஊர்மிளாவுடைய குரலை நீங்க கேட்டீங்கன்னாக்க கொஞ்சம் அப்படின்னா ஊர்மிளா அவ்வளவு பிரமாதமா பேசிட்டாங்களா அப்படின்னு கேட்காதீங்க. அந்த படத்துல, இந்தியன் திரைப்படத்துல நடிகை ஊர்மிளாவுக்கு நம்ம கண்ணழகி பானுப்பிரியா அவர்கள் தான் வாய்ஸ் கொடுத்திருப்பாரு, டப்பிங் பண்ணியிருப்பாரு. சரி, இதே போல கமல் மனிஷா கொய்ராலாவை தான் காதலிப்பார். மனிஷா கொய்ராலா மிருகங்களின் மேல தீரா காதல் கொண்டவங்க, தீரா அன்பு கொண்டவங்க. அந்த மனிஷா கொய்ராலா ஒரு தன்னுடைய நாய்க்கு நடந்த துன்பத்தையே தட்டி கேட்கிறவங்க. தன்னுடைய பக்கத்துல யாராவது ஒருத்தங்க ஒரு மாட்டை குடும்பப்படுத்துனாங்கன்னா கூட அவங்களால தாங்கிக்க முடியாது, கேஸ் போட்டுருவாங்க. இப்படிப்பட்ட மனிஷா கொய்ராலா ஐஸ்வர்யா அப்படிங்கிற பேரு, இவங்க இவங்க பேரு ஊர்மிளா பேரு சப்னா அப்படிங்கிற பேரு. மனிஷா கொய்ராலா கமல் காதல் ஒரு பக்கம் இருக்க, கமல் ஊர்மிளா கிட்ட ஏ ஜோக் சொல்லி அவங்க கேட்டதுக்கெல்லாம் தலையாட்டி எப்படியாவது பிரேக்கிங் பிரேக் இன்ஸ்பெக்டரா ஆர்டிஓ ஆஃபீஸ்ல வேலைக்கு சேர்ந்துடணும் அப்படிங்கிறதுக்காக எது வேணாலும் செய்யறதுக்கு தன்னுடைய மானம் போறதுக்கே அவர் தயாரா இருக்கிற அந்த ஒரு கேரக்டரு. ஆனா கௌரவம் தான் முக்கியம், நீதி தான் முக்கியம், நேர்மை தான் முக்கியம்னு அப்பா சேனாபதி வாழ்ந்துட்டு இருப்பாரு. இந்த அப்பா பையன் சந்திப்புங்கிறதோ, பையன் சென்னையில இருக்கான், இப்படி இருக்கான், அப்படி இருக்காங்கிற எந்த கான்வர்சேஷனும் படத்துல ஒரு அரை மணி நேரத்துக்கு நாற்பது நிமிடங்களுக்கு மேல இருக்காது. அந்த அந்த கிராமத்துக்கு, திருமுல்லை வாயில்ங்கிற அந்த கிராமத்துக்கு சேனாபதியை பார்ப்பதற்காக நெடுமுடி வேணு அவர்கள் வந்திருப்பார். இந்த இடத்துல நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன். நடிகை ஊர்மிளாவுக்கு பானுப்பிரியா அவர்கள் எப்படி குரல் கொடுத்திருந்தாரோ அதே போல நெடுமுடி வேணு அவர்களுக்கு நம்ம நடிகர் நாசர் சார் வாய்ஸ் கொடுத்திருப்பாரு. அவ்வளோ பிரமாதமா இருக்கும். சரி, இந்த சமயத்துல அவர் ஒரு சுதந்திர போராட்ட தியாகி மாதிரி வந்து, நான் ஒரு போஸ்ட் ஆஃபீஸை எரிச்சாங்க, போஸ்ட் பாக்ஸை நான் பக்கத்துல நின்று ஆறுன்னு வேடிக்கை பார்த்துருந்தேன், என்னையும் பிடிச்சிட்டு போயிட்டாங்க, அதனால தியாகி பென்ஷன் கிடைச்சதுனாக்க சீட்டு கோட்டா, ரயில்வேல ஏசிவியில சீட்டு இப்போ பயணிக்கலாம், அதெல்லாம் இருக்கு, அதனால சேனாபதி மூணு பேர்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டேன், சேனாபதி ஒருத்தரும் கையெழுத்து போட்டாருனாக்கா நல்லா இருக்கும் அப்படி இப்படின்னு சொன்ன உடனே சுகன்யா, நித்யா யார் யா நீ? என்னையோ போஸ்ட் பாக்ஸை எரிச்சாங்களாம், சுதந்திர போராட்டத்துக்காக பாடுபட்டாங்களாம், அதை நீ வேடிக்கை பார்த்தியான், ஆ உடனே இது பண்ற நீ, ஆ இவர் என்னமோ இப்படி பண்ணாரு அப்படி பண்ணாருன்னு சொல்ற. சேனாபதி யாருன்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு சொன்ன உடனே பிளாஷ்பேக் விரியும். அந்த பிளாஷ்பேக் கதையார் கதையில கலரா இருக்கிறது பிளாஷ்பேக்ல அப்படியே பிளாக் அண்ட் ஒயிட்டா மாறும். அப்படியே பிளாக் அண்ட் ஒயிட் காட்சிகளா தேர்ட்டி ஃபைவ் எம்எம் ஸ்டைலில் அப்படியே வரும். சுதந்திர போராட்ட காலம், வெள்ளையர்கள் வெள்ளையர்களை எதிர்த்து ஒரு பக்கம் வீதி நாடகங்களை நடத்திட்டு இருக்கிற அந்த சுகன்யா கதாபாத்திரம், குதிரையோட திரிந்து அந்த வெள்ளையர்களை பழிவாங்குகிற, வெள்ளையர்களை அறுத்தெடுக்கிற, கொன்றெடுக்கிற அந்த கமல் கேரக்டர், அவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்துல சந்திச்சுக்குவாங்க.
நான் வந்து நேதாஜியினுடைய சுபாஷ் சந்திரபோஸ் படையில சேர்றதுக்கு போறேன், அவர் சிங்கப்பூர்லேருந்து வராரு, நான் அவரை சந்திச்சு அந்த படையில சேர போறேன், நான் உயிரோட இருந்தேன் அப்படின்னு சொன்னாக்க நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீ அது வரைக்கும் காத்துரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கமல் அந்த இடத்துல போவார். அதற்கப்புறம் பல தாக்குதல்கள்லாம் நடக்கும், அடிமைப்படுத்தப்படுவார். அதற்கப்புறம் சுதந்திர இந்தியாவில் பல போராட்டங்களுக்கு பிறகு இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிரும். கப்பலேறி போயாச்சு அப்படின்ற பாட்டு வரும். அந்த சமயத்துல மீண்டும் தன்னுடைய காதலியை, காத்துட்டு இருக்கிற காதலி சுகன்யாவை பார்ப்பதற்கு கமல் வருவார். கமலும் சுகன்யாவும் இணைந்து விடுவார்கள். அப்படி இணைந்த பிறகு அவர்களுக்கு பையன் பிறக்கிறது, பொண்ணு பிறக்கிறது அப்படின்லாம் நடந்து அந்த வாழ்க்கை இருக்கும். டக்குன்னு அந்த இடத்துல நிப்பாட்டி, நீ என்னமோ சொல்றியா, இது மன்னிக்கணும், நான் ஏதோ தெரியாம சொல்லிட்டேன் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போதே போட்டோவை பார்ப்பார். சேனாபதி கமலஹாசனுடைய போட்டோவை நான் இவர் நெடுமுடி பார்ப்பாரு. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த போட்டோவில இருந்து கமல் பின்னாடி வந்துட்டு இருக்கிற அந்த உருவம் தெரியும். ஒளிப்பதிவாளர் ஜி ஜீவா சார் இறந்து விட்டார். அப்படி ஒரு காட்சி அமையும். உடனே அவர் வந்து உட்காருவார். உட்கார்ந்த உடனே அவர் இவர் சொல்லுவார். சொன்ன உடனே டக்குன்னு அந்த இடத்துல ஒரு ஒரு ஃபைட்டை போட்டு ஒரு நோக்கு வர்மத்துல ஒரு அடியை கொடுத்து அந்த இடத்துல அடி போவார். இந்த இடத்த சொல்லும்போது இயக்குனர் சங்கர் சார் சொன்ன ஒரு சீனை ஞாபகத்துக்கு வரும். நிறைய பேட்டிகள்ல அவர் சொல்லியிருக்காரு. அதாவது இந்த இடத்துல கமல் சாருடைய கெட்டப்பை நம்ம பார்க்கணும். வெளிநாட்டில இருந்து ஒரு மேக்கப் மேன் வரவழைத்து அவருக்கு கமலுக்கும் சோனியாவுக்கும் மேக்கப் போடப்பட்டதுங்கிறது ஒரு அபூர்வ அதிசயமான ஒரு விஷயம். அதே போல அந்த கதாபாத்திரத்துக்கு உண்டான கெட்டப்பை பார்த்தீங்கன்னாக்க ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிற ஜேகேன்னு சொல்லப்படுகிற அந்த தத்துவ ஞானியினுடைய ஸ்டைல்ல அவருடைய கமல் சாருடைய முகம் இருக்கும். அதே போல முடியை வந்து சுஜாதா சார் அவருடைய முடி வந்து எப்ப பார்த்தாலும் கீழே தொங்கிட்டே இருக்கும். அவர் அதை இழுத்து இழுத்து விட்டுக்குவார். ஆனா தொங்கிட்டே இருக்கும், இழுப்பார், திரும்ப வரும், இழுப்பார். அது சுஜாதா சாருடைய ஒரு மேனரிசமாவே இருக்கும். இந்த கமல் இதை கவனிச்சுக்கிட்டு இப்படியான ஒரு விக்க வச்சு அந்த முடியை அப்படி தொங்கிட்டு இருக்கிற மாதிரியே பண்ணியிருப்பார். ஆக முகம் ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தி மாதிரியும் அந்த முடி அமைப்பு ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தி மாதிரியே இருக்கும். ஆனா அந்த முடி தொங்கிட்டு இருக்கிறது மட்டும் சுஜாதா சாரை நினைவுபடுத்துற மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அந்த காட்சியில அப்படி ஒரு அடி அடிச்சுட்டு அப்படி திரும்பி அந்த முடியை அப்படி அப்படி தூக்கி இது பண்ணணும் சார் அப்படின்னு சொல்றதுக்கு கொஞ்சம் பயந்தான் சங்கர் சார். ஏன்னா அப்படி முடியை தூக்குறதுனாக்கா அது ரஜினி ஸ்டைல் தானே, ஆஹ் அப்படி ஒரு ஸ்டைலை கமல் சார்கிட்ட சொன்னாக்கா அது நல்லா இருக்குமா, அது சொன்னாக்கா அது ஏதாவது தப்பா எடுத்துக்குவாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு வருத்தம் இருந்தது. ஏன்னா கமலும் ரஜினி அப்படி ஒரு ஈக்குவலான கலைஞர். அப்போ இதை சொல்லியிருக்காரு, அதனால இதை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அவர் நடிக்க நடிச்சு கொடுத்தாரு. டோட்டலா அப்படி ரஜினி தூக்கி போ அப்படி முடிய போடுவார்ல, அதற்கு அப்படியே டோட்டலா கமல் அந்த இடத்துல ஒரு புதுவிதமான ஸ்டைலை உண்டு பண்ணி அந்த முடியை அப்படி தள்ளி விட்டாரு. நான் வியந்து போயிட்டேன் அப்படின்னு சங்கர் சார் பேட்டியில சொல்லியிருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில உடனே மனைவியை கூட்டிட்டு அவர் அங்கிருந்து கிளம்புறது என்ன, மனைவியை கூட்டிட்டு கிளம்பி டிராக்டர்ல போய் அந்த டிராக்டரை வித்து ஸ்டாண்டர்டு கார் வாங்கி அதுல வந்து அமரர் ஊர்தி அப்படின்னு எழுதிக்கிட்டு அவர் ஒரு ஆஸ்பத்திரியில போய் டீனை நிழல்கள் ரவியை கொல்றது என்ன? நிழல்கள் ரவியை கொல்றதுக்கு முன்னாடி அதை நேராக கொண்டு வந்து ஒரு கியூடிவி, இன்றைக்கும் நீங்கள் தேனாம்பேட்டை தாண்ட தேனாம்பேட்டை கிட்ட முன்னாடி ஒய்எம்சி கிட்ட அந்த இடத்துல நீங்கள் பார்க்கலாம். அந்த சைதாப்பேட்டையை தாண்டி கொஞ்சம் தூரத்துலேயே நந்தனம் கிட்ட அந்த கியூடிவியினுடைய கியூடிவி கிடையாது, அந்த ஆஃபீஸ் அதனுடைய இது ரொம்ப அழகாக இருக்கும். அந்த கட்டட அமைப்பு அது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் சங்கர் சாருக்கு. அந்த இடத்துல கியூடிவி இருக்கிற மாதிரியும் அந்த கியூடிவியில போய் அப்படியே ப்ராட்காஸ்ட் பண்ணுறதுக்கு வீடியோவெல்லாம் இது பண்ணி ரெடி பண்ணி அதை அப்படியே ஷூட் பண்ணி அப்போ அங்கே தான் ஃப்ளாஷ்பேக் ஆரம்பிக்கும். இன்னொரு ஃப்ளாஷ்பேக், அந்த ஃப்ளாஷ்பேக் என்ன அப்படின்னு சொன்னாக்க, கமல் பையன் கமல், கஸ்தூரி பொண்ணு கஸ்தூரி, நடிகை கஸ்தூரி, எல்லாரும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனால் அப்பாவோட கையெழுத்தை போட்டு செக் புக் செக் புக்கில் கையெழுத்தை போட்டு இருபதாயிரம் கொடுன்னு கமல் சொல்லுவார் இப்போ தங்கச்சிக்கிட்ட. எதுக்குடா வெட்டி ஆஃபீஸருக்கு இருபதாயிரம் ரூபா பணம் அப்படின்னு கேட்பாரு. வேலைக்கு சேர்றதுக்கு லஞ்சம். வேலைக்கு சேர்றதுனாக்கா சர்டிஃபிகேட் தானே கேட்பாங்க, பணத்தையா கேட்பாங்க? இல்லை, அப்போ பணம் அதெல்லாம் அந்த காலம், பணம் கொடுத்தாதான் இன்னைக்கு வேலை கிடைக்கணும். அப்படி பணம் கொடுத்து தான் வேலை கிடைக்கணும்னாக்கா அப்படி ஒரு வேலை தேவையில்லை. உங்களுக்கு தான் என்ன வசதிகள் பண்ணி கொடுத்துருக்கேனே, விவசாயம் இருக்குது, விவசாயத்தை பற்றி நிம்மதியா இரு அப்படின்னு சொல்லி. என்னாலலாம் அப்படிலாம் இருக்க முடியாதுப்பா, நீ பாட்டுக்கு நீதி நேர்மை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற காலம் எங்கேயோ ஃபாஸ்ட்டாக வேகமாக போயிட்டு இருக்கு, நீ இன்னும் அதையே சொல்லிட்டு இருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்ல, பணம் தருவீங்களா மாட்டீங்களா? தர முடியாது அப்படின்னு சொன்ன வீட்டை விட்டு கமல் போயிடுவார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு லெட்டர் வரும். அந்த லெட்டரில் வந்து இது மாதிரி நான் வந்து ஆர்டிஓ ஆஃபீஸ் வாசலில் ஒரு வேலை பார்த்துட்டு தற்காலிகமாக இருக்கேன், நீங்களும் இங்கே வந்துருங்க அப்படின்னு அம்மாவையும் தங்கச்சியையும் கூப்பிட்டுப்பார். ஆனால் போயிடுவியம்மா என்னை விட்டுட்டு அப்படின்னு கஸ்தூரிகிட்ட கேட்பாரு. போக மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லுவாள். அடுத்த நிமிஷம் அந்த வீட்டில் சுவிட்சை போடும்போது மின்கசிவு ஏற்பட்டு டமால்னு வெடிச்சு தீக்காயங்கள் உடம்பு முழுக்க இருக்க ஆஸ்பத்திரி போடுவார். அந்த ஆஸ்பத்திரியில் நீ போலீஸ் ஸ்டேஷனில் போய் எஃப்ஐஆர் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு நிழல்கள் ரவி சொல்லுவார். நிழல்கள் ரவியோட அசிஸ்டண்ட்டு கம்பவுண்டரு, ஆமாம் பெரியவரை போய் வாங்கிட்டு வந்துருங்க, அப்படி இல்லாட்டினாக்கா ஒரு ஐநூறுரூவா டாக்டருக்கு கொடுத்தீங்கன்னாக்கா இப்போவே எல்லாமே சரி பண்ணிடுவார் அப்படின்னு சொல்கிற அந்த நபர் யாரு அப்படின்னாக்கா இயக்குனர் சங்கர் கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் அசோசியேட் டைரக்டராகவும் இருந்த இயக்குனர் மாதேஷ். சாக்லேட் மாதிரி படங்கள்லாம் டைரக்ட் பண்ணினா மாதேஷ் தான் அந்த சீனில் நடிச்சிருப்பார். சரி, ஏயா பணம் கொடுக்கணும், அதான் அரசாங்க சம்பளம் தருதே அப்படின்னு. இந்த வெட்டி நியாயம்லாம் பேசிட்டு இருந்தாக்கா கதைக்காவது, நீ போய் போலீஸ் ஸ்டேஷனில் முதல்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வா அப்படின்னாக்கா அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய், ஐயா இது மாதிரி ஆயிடுச்சுங்கய்யா, அவங்க நீங்கள் ஒரு க கையெழுத்து போட்டு எஃப்ஐஆர் கொடுத்தாதான் அவங்க சிகிச்சை பார்ப்பாங்க அப்படின்னாக்கா, ஓ அதுக்குனாக்கா நாளைக்கு காலையில் உங்கள் இதில் விஓஓ இருப்பார், அந்த விஓஓவை உங்கள் வீட்டுக்கு வர சொல்கிறேன், அந்த விஓஓ வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாக்கா நான் எஃப்ஐஆர் போட்டு உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். இது விபத்தா இல்லை தற்கொலையா அப்படின்னு தெரியலையே ஐயா, என்னையா இப்படி பந்தாடுறீங்க அப்படின்னு கேட்பாரு. அப்ப அந்த இடத்துல அதுக்கு முன்னாடி ஒரு சீன் வச்சிருப்பாரு டைலாக். ஏயா இந்த வஉசி நகரு நம்ம ஏரியாவிலே வருது அப்படின்னு. ஆமா சார், போன மாசம் வரைக்கும் இது நம்ம பீரியட்ல இல்லை, அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருந்துச்சு. இப்ப காமராஜ் நகரை அவங்க எடுத்துட்டு வஉசி நகரை நம்மள்கிட்ட கொடுத்துட்டாங்க சார், வஉசி காமராஜர் அப்படின்னு அந்த இடத்துல டயலாக் மூலமா அது பண்ணியிருப்பார். அதே போல இன்னொரு காட்சியில பேசும்போது பின்னாடி அம்பேத்கருடைய உருவப்படத்தை காமிச்சிருப்பாங்க. அம்பேத்கருடைய உருவப்படத்தை அந்த காலத்திலிருந்து இந்தியன் படத்துக்கு முன்னாடியிலிருந்து நிறைய இடங்கள்ல காமிச்சிட்டே வருவோம். இந்த இடத்துல கமல் வந்து ரொம்ப நொந்து போயிடுவாரு. என்ன அப்படி பந்தாடுறீங்க அப்படின்னாரு. உடனே நீங்க விஓ போய் பாருங்க அப்படின்னாரு. விஓ போய் பார்த்தா, சரி பெருசு, நாளைக்கு காலையில தலையாரி அனுப்புறேன், தலையாரி வந்து பக்கத்துல எல்லாம் விசாரிச்சுட்டு வீட்டுல எல்லாம் விசாரிச்சுட்டு அவர் என்ன சொல்றாரோ அதுபடி நான் எழுதி தரேன். இல்லை இப்பவே வேணுங்கய்யா. என்னங்கய்யா இப்போ வேணும் வேணும்னாக்கா ஒரு நூற்றம்பது ரூபா ஆகும். அங்கே என்னடா நான் டாக்டரு அரசு அலுவலகத்தில் அரசு மருத்துவமனையினுடைய டாக்டருக்கான லஞ்சம் கேட்பான், இங்கே என்னடானாக்கா போலீஸ்காரன் லஞ்சம் கேட்பான், இங்கே என்னடானாக்கா விஏஓ லஞ்சம் கேட்பான். இப்படி கேட்டு குடும்பம் தாங்க முடியாம வருவாரு. இதுக்கிடையில சுகன்யா வந்து நகையெல்லாம் கழட்டி, இந்தாங்க அவர் வரத்துக்கு நேரம் ஆகுது, இந்தாங்க சீக்கிரமா இதை எடுத்துக்கிட்டு சிகிச்சையை பண்ணுங்க. நாங்க ஏமா என்ன என்ன சேட்டுக்கடான்னு நினைச்சிட்டு இருக்கியா? ஏற்கனவே அவன் புருஷன் நியாயம் அது இதுன்னு பேசிட்டு இருக்கான், நீதின்லாம் பேசிட்டு இருக்கான், அவனுக்கு தெரிஞ்சா ஏதாவது வில்லங்கமாயிர போதுமா, எடுத்துக்கமா அதை அப்படின்னு சொல்லிப்பா, இந்த ஸ்ட்ரெச்சரை கொஞ்சம் வெளியில போடுப்பா அப்படின்னாக்க வெளியில போடுவாங்க. அங்க மழையில நனைஞ்சிட்டு இருப்பாங்க கஸ்தூரி, செத்தும் போயிருப்பாங்க. அப்ப ஏயா பெருசு ஒரு ஐநூறுரூவா கொடுத்தா நான் சரியா இந்நேரம் பார்த்துருக்கலாமையா, உன் பொண்ணை இன்னைக்கு சாகடிச்சிட்டேயா அப்படின்னாக்கா ஏன் தப்பா ஏன் தப்பா ஏன் தப்பா அப்படின்னு அவர் கேட்டுக்கிட்டே இருப்பாரு. அடுத்த சீனு கஸ்தூரியை தகனம் பண்ணுவாங்க. அப்படி தகனம் பண்ண சமயத்துல டக்குன்னு பொடு வெடுக்குன்னு அப்பா கிட்ட இருந்து கொல்லிக்கட்டையை பிடிங்கிடுவார் பையன். ஓ நீ போட்டினாக்கா அவனுடைய இது வேகாது, ஆ அவளை நீ எரிச்சிட்டியப்பா, சாவடிச்சிட்டியப்பா, உன்னுடைய கொள்கை வரட்டு புடிவாதம் வரட்டு கொள்கையை வச்சுட்டு என்னத்தை கட்டி அழப்போற நீ, ஓ இவளையும் சாகடிச்சிட்ட, என்னையும் வீட்டை விட்டு துரத்திட்ட, அந்த இருக்கிறாள் கிழவி அவளையும் சாவடிச்சு நிம்மதியா இருக்கும், நீ மட்டும் இருந்து அப்படி இப்படிலாம் பையன் சொல்ல கொல்லியும் போட விடாம இருக்கிற அந்த வேதனையில நான் செஞ்சது தப்பு இல்லை, நான் செஞ்சது தப்பு இல்லைன்னு அந்த சுதந்திர போராட்ட தியாகி மனசு உருகுவார். அந்த ஒரு காட்சி கமலை சொல்லவா வேணும், கமலை பத்தி சொல்லவா வேணும். இதுக்கப்புறம் இனி இந்த தேசத்துல திரும்பவும் வெள்ளைக்காரங்கள்ட்ட இருந்து காப்பாத்தின இந்த நாட்டை இந்த கொள்ளைக்காரங்கள்ட்ட கொடுத்துருக்குறோம், இதிலிருந்து இவங்களெல்லாம் மீட்டெடுக்கணும், இந்தியாவை காப்பாற்றணும் அப்படின்னு அவர் பெட்டியிலிருந்து பழங்காலத்து பெல்ட் எடுப்பாரு. அந்த பெல்ட்டுக்குள்ளார அவர் கூரா தீட்டி வச்சிருக்கிற கத்தி எடுப்பாரு. அது கூட அதுக்கு அடுத்தாப்புல தான் எல்லாரையும் கொல்ல ஆரம்பிப்பாரு. பிளாஷ்பேக் முடியும். அங்க நிழல்கள் ரவி, நிழல்கள் ரவியை கொல்றதுக்கு வருவார். அப்ப ஐயா என்னை விட்டுருங்க ஐயா, நான் சின்ன சின்னதாக தானே பணம் வாங்கினேன், நாங்கள் இந்த சின்ன திருட்டு தான்டா, லஞ்சம் லஞ்சம் லஞ்சம், பிறப்பு சான்றிதழ் கொடுக்கணும்னா லஞ்சம், இறப்பு சான்றிதழ் கொடுக்கணும்னா லஞ்சம், அதுக்கு லஞ்சம், ரேஷன் கார்டுக்கு லஞ்சம், லஞ்சம் லஞ்சம் லஞ்சம், எதுக்கு எடுத்தாலும் லஞ்சம்டா.
சின்ன குட்டி குட்டி தீவா இருக்கிற நாடுகள்லாம் இன்னைக்கு முன்னேறிடுச்சு, ஆனா இந்தியா ஏன்டா முன்னேறல, அங்கெல்லாம் லஞ்சம் இல்லை அப்படின்னு நிழல்கள் ரவி சொல்லுவார். இருக்கு, அங்கேயும் லஞ்சம் இருக்கு, ஆனா அங்க கடமையை மீறத்துக்கு தாண்டா லஞ்சம், ஆனா இங்க தாண்டா கடமையை செய்யறதுக்கே லஞ்சம் அப்படின்னு எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு கொல்றதுக்கு போவாரு. அப்போ ஒரு நம்பரை சொல்லுவாரு, ஒரு ஃபோன் நம்பர், சார் இந்த நம்பர் இந்த நம்பர் இந்த நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பரை சொல்லி இதுக்கு ஒரு அடிங்க சார், உடனே எவ்வளவு பணம் கேட்டாலும் கொடுத்துருவாங்க சார், உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணுமோ கேட்டு வாங்கிக்கோங்க சார் அப்படின்னு. ம், உன்னைய கொல்றதுல தப்பே இல்லைடா, இதெல்லாம் ஒரு பாடம், லஞ்சம் வாங்காதீங்க, லஞ்சம் வாங்கினா வருவேன் குத்துவேன் அப்படின்னு சொல்லுவாரு. அது பெரிய பரவலாகி டிவியில வந்து பெரிய பரபரப்பாக்கி விட்டு என்னடான்னு பார்த்து இதனுடைய அடுத்த கட்டமா பையன் யாரு என்னன்னு விசாரிக்க பையனை கிட்ட கூப்பிட்டு விசாரிப்பாங்க. இப்படி பையனை கூப்பிட்டு விசாரிக்கிற இதே சமயத்துல இங்க கவுண்டமணிக்கு ஒரு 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 பிராணி ஒண்ணு கடிச்சு அது அதனால ஆஸ்பத்திரிக்கு போக, அந்த ஆஸ்பத்திரியில தான் இதெல்லாம் நடக்க, அந்த அம்மா கிட்ட அவங்க சேர்ந்துடக்கூடிய ஒரு அம்மா வந்து பையன் கமல் கிட்ட சேரக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக, ரைட் ஓகே நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வர, அந்த பின்னாடி ஒரு போஸ்டர் ஒன்று, அந்த குயூ டிவிக்கு பின்னாடி இருக்கிற தெருவில் ஒரு போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கும். அந்த போஸ்டர்காரனை பிடிச்சி அங்கே ஒட்டப்பா ஏதாவது வண்டி நின்றுச்சா? ஆமாயா ஒரு கருப்பு கலர் வண்டி நின்றுச்சு. என்ன கருப்பு கலர் வண்டினா? ஆமாயா இந்த போத்தெல்லாம் தூக்கிட்டு போவாங்கல்ல வண்டியில, அந்த வண்டி அமரர் ஊர்தியாரு. ஆமாயா அமரர் ஊர்தி வண்டியெல்லாம் பாருங்கடா அப்படின்னாக்க ஒரு அமரர், இப்ப சங்கர் ஸ்டைல பாருங்க, அமரர் ஊர்தி எல்லாம் இன்னும் கூர்மையா செக் பண்ணுங்க அப்படின்னுவாங்க. ஒரு இதுல செக் போஸ்ட்ல அமரர் ஊர்தி நிற்கும். ஐயோ கமல் மாட்ட போறாரா அப்படின்னு நினைச்சாக்கா ஒருத்தர் ஒல்லியா வந்து சர்டிஃபிகேட்டு இந்த லைசன்ஸ் அதெல்லாம் காமிப்பாரு, அவரை விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தாக்க கமல் வருவாரு, தாப்பி சொக்கலால் பீடி அப்படின்ற வேனை போட்டு அதுல வருவார். அதனால அதை கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனா ஏப்பா டிவிலே கமலஹாசனுடைய முகம் தெரிஞ்சிருச்சு, இந்தியன் தாத்தா முகம் எப்படிப்பா அப்படின்னு எல்லாம் கேட்கக்கூடாது. அதுக்காக அந்த மாதிரி ஒரு காட்சியை ரொம்ப அழகா கையாண்டிருப்பாரு.